ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் தொடர்பில் முக்கியமான தீர்மானங்கள், முடிவுகளை எடுங்க அப்படின்ற தொடர்ச்சியான அழுத்தம் பிரித்தானிய பல்கலைக்கழகங்களுக்கு விடுக்கப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமான ஒரு தீர்மானத்தை அரசாங்கத்திடம் இந்த பிரித்தானிய பல்கலைக்கழகங்கள் அறிவித்திருக்கிறது. அக்டோபர் மாதம் யூகேல பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணப்பட இருக்கிறது. இந்த பட்ஜெட் அறிவிப்பின் போது எப்படியான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் என்கிற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. யூகேயினுடைய ஜூனியர் டாக்டர்ஸினுடைய ஸ்ட்ரைக்கை சம்பள அதிகரிப்பின் மூலம் நிவர்த்தி செய்வதற்காக பிரித்தானியா முன் வந்திருக்கிறது. இவர்களுக்கான பதவியில் ஒரு மாற்றமும் ஏற்படுத்தப்பட போகிறது. நீண்ட காலமாக யூகேயில் இருக்கிற ட்ரெயின் டிரைவர்ஸுடைய ஸ்ட்ரைக்கும் முடிவுக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் இ-விசா எடுக்க வேண்டிய அவசியமும் இந்த இ-விசாக்களை எடுக்க முடியாதவர்களுக்கான ஒரு அறிவுறுத்தலும் வழங்கப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்கள் பார்த்துட்டு வர்றதுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையா வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம முன்னால போட்ட வீடியோக்களையும் போய் பாருங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட்களை பகிர்ந்து கொள்ளுங்க. அதே நேரம் இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றதையும் ஞாபகப்படுத்தி கொண்டு யூகேல நடக்கிற முக்கியமான விடயங்கள், தகவல்கள், இமிகிரேஷன் சேஞ்ச், அது மாத்திரமல்லாம யூகே வாழ் தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் இந்த சேனல்ல வந்து கொண்டிருக்கிறது. இனிவரும் காலங்களிலையும் தொடர்ந்து வரும் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தோட இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா மறக்காம உங்களுடைய கமெண்ட்களை பகிர்ந்து கொள்ளுங்க. என்ஹெச்எஸ்ல வேலை செய்யற ஜூனியர் டாக்டர்ஸினுடைய ஸ்ட்ரைக்களை தொடர்ந்து அவர்களுக்கான ஒரு சம்பள அதிகரிப்பு அறிமுகப்படுத்தப்பட்டது. இருபத்தி ரெண்டு வீதமாக இவர்களுடைய சம்பளம் அதிகரிக்கப்பட்டது. இந்த சம்பள அதிகரிப்புக்கு பிறகு ஜூனியர் டாக்டர்ஸ் அவர்களுடைய ஸ்ட்ரைக்கை கைவிடுவதாக அறிவித்திருந்தார்கள். இது ஒரு தற்காலிகமான முடிவுதான். எதிர்வரும் வருடங்கள்ல இந்த ஸ்ட்ரைக்கள் மீள ஆரம்பிக்கப்படும் அப்படின்ற ஒரு விடயமும் தெரிவிக்கப்பட்டது. ஜூனியர் டாக்டர்ஸ் அப்படின்ற டெசிக்னேஷனை நீக்கிவிட்டு ரெசிடென்ட் டாக்டர்ஸ் அப்படின்ற புதிய டெசிக்னேஷன் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஜூனியர் டாக்டர்ஸ் அப்படின்றது வந்து ஓரளவுல குறைந்த பதவியாக காட்டப்படுகிறது அப்படின்ற காரணத்தினால இந்த புதிய ரெசிடென்ட் டாக்டர்ஸ் அப்படின்ற ஒரு பதம் பாவிக்கப்பட இருக்கிறது அப்படின்றது என்ஹெச்எஸ் தகவலாக இருக்கிறது. இருந்தாலும் அடுத்த வருட அளவுல இன்னும் இவர்களுடைய சம்பளம் அதிகரிக்கப்படலாம், இவர்களுக்கான ஒரு நிலையான தீர்வை பெற்றுக் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருப்பதாக பிரித்தானிய அரசாங்கம் தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதர பாதாளத்தில் இருந்த பிரித்தானியாவினுடைய எக்கனாமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆறு தொடக்கம் ஏழு மாதங்களுக்குள்ள மீள் எழுச்சி பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது இப்போது இன்னும் ஒரு ரெசிஷனுக்கு தயாராகி கொண்டிருக்கிறதாக சொல்லப்படும் அதே வேளை அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி பிரித்தானியாவினுடைய பட்ஜெட் அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன நடக்க போகிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட காத்து கொண்டிருக்காங்க. லேபர் கட்சி ஆட்சியை கைப்பற்றிய போது வரி அதிகரிக்கப்படும் அப்படின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருந்தது. மற்றைய இமிகிரேஷன் பாலிசி சம்பந்தமான செய்திகள் தொடர்ந்தும் வந்து கொண்டிருந்தாலும் இந்த வரி அதிகரிப்பு, எக்கனாமிக்கல் தீர்மானங்கள் பற்றிய விடயங்கள் பெரிதாகவே ஊடகங்கள்ல பேசப்படலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
இருந்தாலும் இந்த பட்ஜெட்டின் போது மிக முக்கியமான பல திட்டங்கள் இருக்க போவதாக பிரித்தானியாவினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் ரேஷல் ரீவ்ஸ் கருத்து சொல்றாங்க. ஒரு சொத்தை விற்கும் போது அதிலிருந்து ஈட்டப்படுகின்ற லாபத்தில மிகப்பெரிய ஒரு பங்கு செலுத்த வேண்டியதாகலாம். இந்த வரி அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கேபிட்டல் கெயின் டாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வரி அதிகரிப்புக்கான வாய்ப்புகள் எதிர்வரும் பட்ஜெட்ல இருப்பதாக அதிகமான பொருளாதார வல்லுநர்கள் எதிர்வு கூறல்களை இப்பவே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இறந்து போன ஒருவருடைய சொத்தை விற்கும் போது அதற்கான நாற்பது வீத வரி கட்ட வேண்டிய இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் அப்படின்ற ஒரு வரி திட்டம் யூகேல இருக்கு. இந்த வரியும் அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் எரிபொருளுக்கான வரி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் காரணமாக எரிபொருள் விலைகள் அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. இந்த எரிபொருள் அதிகரிக்கப்படுமாக இருந்தால் அது அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகளையும் அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஏற்கனவே சொன்னது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்கும், ஆனா அந்த கஷ்டத்துல இருந்து ஒரு மீட்சி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்ப்பு கூறலை அவர் சொல்லியிருந்தார். மிகுந்த ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்கிற யூகேனுடைய பொருளாதாரம் கடந்த ஆட்சி ஏற்படுத்தி வைத்து விட்டு போன இருபத்தி இரண்டு பில்லியன் பவுண்ட்ஸ் குறைவினால் ஏற்பட்டிருக்கிறது. இது நிவர்த்தி செய்யப்படும் போது எல்லாமே சுமூகமாகிவிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களுக்கு வலியுறுத்திட்டு வராங்க. இதே நேரம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தனியார் பாடசாலைகளுக்கான வரி ஏற்கனவே அதிகரிக்கப்பட்டிருந்தது. கவுன்சில் டாக்ஸ் அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது வீடு வைத்திருப்பவர்களுடைய கவுன்சில் டாக்ஸ் ஏற்கனவே அதிகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுனால இரண்டு வீடுகள் வைத்திருப்பவர்கள் வீடுகளை விற்கக்கூடிய ஒரு துர்பாக்கியமான சம்பவம் கூட யூகே முழுவதும் பதிவாகிறதாகவும், அதிலும் குறிப்பாக வேல்ஸ் பகுதியில நிறைய பேர் அவர்களுடைய இரண்டாவது வீட்டை வித்துட்டு போறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் நேற்றைய தினம் ஊடகங்கள்ல படிக்கக்கூடியதாக இருந்தது. நம்ம வீடியோவிலையும் நேற்றைய தினம் இது பற்றி நம்ம டீட்டெயிலா பேசியிருந்தோம். யூகே யூனிவர்சிட்டிஸை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்தும் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸை குறைக்க சொல்லி அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. யூகேல வெளிநாட்டிலிருந்து வாரவங்க அதிகரிச்சு போனதுனால பல முறையிலான மாற்றங்கள் இதுல தேவை அப்படின்ற காரணத்தினால பல முன்னெடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. இதுல மிக முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸ் யூகேக்கு வாரதை கட்டுப்படுத்துவதற்கான பல திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதுல மிக முக்கியமான திட்டம் என்ன அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் அவர்களுடைய டிபெண்டன்ட்டை யூகேக்குள்ள கூட்டிட்டு வர முடியாது அப்படின்றதும், கோர்ஸ் முடியும் வரைக்கும் இவங்க ஒரு வேலையை எடுத்து ஸ்கில் ஒர்க்கராக மாற முடியாது அப்படின்ற மிக முக்கியமான இரண்டு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கு யூகேனுடைய யூனிவர்சிட்டிஸ் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருந்தாங்க. இப்படியே போனால் பல்கலைக்கழகங்களை நடத்த முடியாது, பல்கலைக்கழகங்களை பொறுத்த வரைக்கும் அவை வெளிநாட்டு மாணவர்களுடைய நிதியில தங்கி இருக்கு, இதன் காரணமாக இந்த சட்டங்களை நீக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்தும் அரசாங்கத்தை வலியுறுத்திட்டே வந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது பிரித்தானியாவினுடைய பல்கலைக்கழகங்கள் பிரித்தானியாவின் லோக்கல் ஸ்டூடெண்ட்டுடைய டியூஷன் ஃபீஸை அதிகரிக்குமாறு அரசாங்கத்திடம் ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருந்தாங்க.
இந்த வேண்டுகோளை அரசாங்கம் செவிமடுக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிற இந்த நேரத்துல இந்த வேண்டுகோளுக்கு அரசாங்கம் செவிசாய்த்து இப்போதைய ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பவுன்களாக இருக்கிற ஒரு வருடத்திற்கான லோக்கல் ஸ்டூடெண்டுடைய ஃபீஸை கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் தொடக்கம் பதிமூவாயிரம் வரையில அதிகரிப்பதற்கான அனுமதியை அரசாங்கம் வழங்குமாக இருந்தால் வெளிநாட்டு மாணவர்களை யூகேக்குள்ள கொண்டு வரத்திற்கு ஒரு கட்டுப்பாட்டை விதிப்பதற்கு தாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக யூகேக்கு புதிதாக ஸ்டூடெண்ட் வாரது அப்படின்றது மிகவும் கஷ்டமான ஒரு நிலைமைக்கு செல்லலாம். இந்த வேண்டுகோளுக்கு அரசாங்கம் செவிசாய்க்குமாக இருந்தால், லோக்கல் ஸ்டூடெண்டுடைய டியூஷன் ஃபீஸ் அதிகரிக்கப்படுமாக இருந்தால் பிரித்தானியாவுக்கு புதிதாக வரக்கூடிய வெளிநாட்டு மாணவர்களுடைய எண்ணிக்கை வெகு அளவில் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அறுபதாயிரம் பவுன்களாக இருக்கிற ட்ரெயின் டிரைவர்ஸினுடைய சம்பளத்தை அறுபத்தொன்பதனாயிரம் பவுன்களாக அதிகரிப்பதற்கு அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில இருந்து இன்றைய திகதி வரையில கிட்டத்தட்ட பதினெட்டுக்கும் அதிகமான ஸ்ட்ரைக்களை இந்த ட்ரெயின் டிரைவர்ஸ் செய்திருக்காங்க. இது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அசௌகரியங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் காரணமாக இந்த சம்பள அதிகரிப்பானது இனிமேல் ட்ரெயின் ஸ்ட்ரைக் யூகேல நடக்காது அப்படின்றத உறுதிப்படுத்துறதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அரசாங்கத்தினுடைய இந்த திட்டத்திற்கு ட்ரெயின் டிரைவர்ஸ் அசோசியேஷன் மிகுந்த நன்றியை சொல்றதாக சொல்லியிருக்காங்க. அதே நேரம் இது ட்ரெயின் டிரைவர்ஸுக்கு மட்டும் இல்லாம ரயில்வே சார்ந்த ஊழியர்களுக்கும் சம்பள அதிகரிப்புக்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. பிரதமருடைய அரசியல் ஆலோசகருக்கு பிரதமரை விட அதிகமான சம்பளம் வழங்கப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பிரதமர் கியர் ஸ்டார்மர் மேல முன்வைக்கப்படுகிறது. பிரதமருடைய சம்பளம் இப்போது ஒரு வருடத்திற்கு நூற்று அறுபத்தி ஏழாயிரம் பவுண்ட்ஸாக இருக்கிற அதே நேரம் பிரதமருடைய அரசியல் ஆலோசகருக்கு வருடம் ஒன்றுக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சம்பளமாக இருப்பதாகவும், இது இப்போது பாராளுமன்றத்தினுடைய கவனத்தை பெற்றிருப்பதாகவும், இவருக்கான சம்பளம் அவர் கேட்டது கிடையாது, அவருடைய திறமைக்கும் அவருடைய அனுபவத்திற்கும் அவர் செய்யும் வேலைக்குமாக நிர்ணயிக்கப்பட்ட சம்பளம் அப்படின்றது அரசாங்கத்தின் மூலமாக தொடர்ந்தும் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. கடந்த பதினான்கு வருடங்கள்ல யூகேல பட்டாம்பூச்சிகளுடைய எண்ணிக்கை குறைவதாக சொல்லப்படுகிறது. சரி, பட்டாம்பூச்சிகள் குறைந்தா அப்படி என்ன அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். இது சம்பந்தமான ஆய்வுகளை நடத்திய ரிச்சர்ட் ஃபாக்ஸ் அப்படின்ற ஒரு ஆய்வாளர் ஒரு தகவலை சொல்றார். என்ன அப்படின்னா, யூகேல காலநிலை மாற்றங்கள் அப்படின்னும் போது பட்டாம்பூச்சிகளுடைய, அதாவது வண்ணத்தி பூச்சிகளுடைய தாக்கம் மிகுந்த அதிகமானது. அதிகமான குளிர், ஒரு ஸ்பிரிங்கை விட அதிகமான குளிர் அல்லது சமரை விட அதிகமான வெப்பம் போன்ற காலநிலை மாற்றங்கள் ஏற்படுவதை இந்த பட்டாம்பூச்சிகளுடைய எண்ணிக்கையை வைத்து கண்டுபிடிக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்போதைக்கு வண்ணத்தி பூச்சிகளுடைய எண்ணிக்கை பிரித்தானியாவில் குறைஞ்சிருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு இயற்கை அனர்த்தத்துக்கோ அல்லது ஒரு காலநிலை மாற்றத்திற்கோ அபாயச்சங்காக இருப்பதாக சொல்லியிருக்கிறார்.
பிஆர்பி மற்றும் பிஆர்சி கார்டுல இருந்து இ விசாவாக மாற்ற வேண்டிய அவசியத்தை அரசாங்கம் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகிறது. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல இந்த வருட இறுதிக்குள்ள பிஆர்பி கார்டுகளை துறந்து இ விசாக்களாக மாற்ற வேண்டிய ஒரு அவசியம் சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. இதுல இருக்கிற மிகப்பெரிய விமர்சனம் என்ன அப்படின்னா, வயது போனவர்களுக்கும் அல்லது கணினி அறிவு குறைந்தவர்களுக்கும் இது எப்படியான ஒரு தாக்கத்தை செலுத்த போகிறது, அவர்களால இந்த இ விசாவை செய்து கொள்ள முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இதற்காக பிரித்தானிய அரசாங்கம் நான்கு மில்லியன் பவுன்களை ஒதுக்கி இருக்கிறார்கள். நிறைய அலுவலகங்கள் இதற்காக இப்படியானவர்களுக்கு உதவி செய்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான தகவல்கள் வெகு சீக்கிரம் மக்களுக்கு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உதாரணமாக சிட்டிசன்ஸ் அட்வைஸ் போன்ற இடங்கள்ல நீங்க போன் பண்ணி உங்களுக்கான உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். இது பற்றி வெளிவரும் மிக முக்கியமான விமர்சனம் என்ன அப்படின்னா, சில பேருக்கு அவங்களுடைய right to work, right to live இல்லாமலேயே அவர்கள் காலம் கடந்து போயிடுவாங்க. அவங்களுக்கே இதை ரினியூ பண்ணணுமான்னு தெரியாது. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல இவங்க ஒரு தேவைக்காக என்ஹெச்எஸ் போனாலோ அல்லது வேறு தேவைக்காக ஒரு அரசு அலுவலகம் போனாலோ ஒரு வேலைக்கு போனாலோ இவர்கள் புறக்கணிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது சம்பந்தமான உடனடி முடிவுகளை அரசாங்கம் எடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவங்க உணர்த்துறாங்க. நீங்களும் இதுவரையில இ விசாக்களை பதியலை அப்படின்னா இப்போவே இ விசாக்களை பதிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஸ்டெப். அதே நேரம் கடைசி நேரம் வரைக்கும் வச்சிருக்கிறது அப்படின்றது அவ்வளவு அட்வைசபிள் இல்லை அப்படின்றதையும் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கொள்றேன். இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்களை பண்ணுங்க, உங்க நண்பர்களோட இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் புதிய சுவாரஸ்யமான தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.